Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் karthigai deepam சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது கார்த்திக் பார்த்தீங்கன்னா அவங்க மாமா ராஜராஜன்ட்ட மாயாவை பற்றியும் மகேஷை பற்றியும் தெளிவாக சொல்கிறாரு. இதனால் ராஜராஜன் ரொம்பவே வருத்தப்படுறாரு. நம்ம மகளை அவன் நம்ம அவனுக்காக கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவருக்கு மனசுக்குள்ள ஒரு ஆசை வருது. எப்படி என்ன அப்படின்னா, கார்த்திகை எப்படியாவது ரேவதிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் இந்த ஆசையை அவங்க அம்மாட்ட வந்து சொல்கிறாரு. ஏம்மா நீ எப்படியாவது என் மகளை நீ பொண்ணு கேட்டு வா உன் பேரனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதனால் கார்த்திக்கோட பாட்டியும் ரொம்பவே ஆசைப்பட்டு சாமுண்டீஸ்வரிகிட்ட பொண்ணு கேட்டு வராங்க. சாமுண்டீஸ்வரி எதுக்கு எங்கே வந்தால் எதுக்கு வந்தேன்னு கேட்கும்போது, என் பேரனுக்கு என் பேத்தியாவை பொண்ணு கேட்டு வந்திருக்கேன்னு சொன்னதை கேட்டவோ எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. கார்த்திக் எதுக்காக பாட்டி இந்த முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. இந்த முடிவில் வந்து மயில் மட்டும் சந்தோஷப்படுறாங்க. ரேவதியுமே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அவங்க கார்த்திக் எங்கே மாட்டிக்குவாரோ அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியில் இருக்கார். இதனால் கார்த்திக் எதுவும் ப்ராப்ளம் வருமா, வீட்டை விட்டு வெளியில் போகிற வைக்கிறதுக்கு குடும்பத்துக்குள்ள திருப்பியும் சண்டை வருமா அப்படிங்கிறத நம்ம முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.